நவ கிரகங்கள்ல இளமையானவன்னு பெயர் கொண்ட புதன் பகவானை அதிபதியாக கொண்ட மிதனராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம் கால புருஷ தத்துவத்துல மூன்றாவது ராசியாக நீங்க வளம் வரக்கூடியவங்க உங்களுடைய சின்னம் அப்படிங்கிறது இரட்டை ஒன்னு புருஷம் ஒன்னு ஸ்திரீ இதுல மிதனராசிகளுக்கு புதன் பகவான் தரக்கூடிய குணம் என்ன ரொம்ப புத்திசாலியா இருப்பீங்க கொடுத்த வாக்கு காப்பாற்றுவீங்க கணிதத்துல மேதாவிகளாக இருப்பீங்க வணிகம் வியாபாரத்திலும் கொடி கட்டி பரக்கூடிய ஏன்னா புத்தி அந்த மாதிரி வேலை செய்யும் ஏன்னா தொழில் பண்றவங்க வியாபாரம் பண்றவங்க வணிகம் பண்றவங்க நாடு கடந்து எல்லாம் போய் தொழில் பண்ணுவாங்க அவங்களுக்கு எல்லாம் ஆதிக்கம் அவ்வளவு சிறப்பா இருக்கும் ஏன்னா டக்கு டக்கு டக்குன்னு அந்த புத்தி வேலை செய்யணும் திட்டமிடுதல் இருக்கணும் அதை வந்துட்டு நடைமுறைப்படுத்தணும் ஆட்களை சமாளிக்கணும் சோ தொழில வந்து வழிநடத்துறதுக்கே அந்த புத்தின்றது ரொம்ப தேவைப்படுது இல்லையா சோ மிதனராசிக்கால்ல இதுல வந்து அழகா ஜெயிச்சிருவீங்க இப்ப தொழில் பண்ணி நஷ்டமான மிதனராசிக்க என்ன கேள்வி கேட்பீங்க நீ சொல்லாம் தான் பத்து பைசா கையில் இல்லாமல் ஏதோ ஒரு விதத்தில் ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டு அப்படி இப்படி மேலே வந்தோம் ஆனால் இப்போ நஷ்டப்பட்டு நிற்கிறோம் எங்கே போகிறது யார்ட்டு நான் பதில் கேட்கறது எவ்வளோ முயற்சி பண்ணாலும் மேலே வர முடியல ஆனால் நான் சொல்லக்கூடிய யோசனையை வாங்கிட்டு மற்றவங்க அழகாக ஜெயிக்கிறாங்க நல்லா இருக்காங்க ஒரு காவடியில் வடிவேல சொல்லுவார் இல்லையா உனக்கு ஓகே ஆகிடுச்சி எனக்கு ஓட்டை ஆயிடுச்சுன்னு சொல்கிற மாதிரி மிதனராசிக்காரர்கள்கிட்ட சின்னதாக ஒரு ரெண்டு மூணு ஆலோசனை வாங்கிட்டு போயிருப்பாங்க இப்ப நல்லா இருப்பாங்க அது விளையாட்டுக்கு சொல்லுவாங்க ஏன்டா உன்னை பாத்தான் பாஸ் பண்ணிட்டா நீ வந்து ஃபெயில் ஆயி உட்காந்துருக்கேடா அப்படின்னு அதுதான் வந்து மிதனத்திற்கு பொருத்தமாகும் அவ்வளவு அழகா திட்டம் போடுவாங்க மற்றவங்களுக்காக மெனக்கெடுவீங்க அவங்களுக்கு திட்டம் விட்டு கொடுக்கறது மட்டும் இல்ல அவங்கள செய்ய வச்சு அவளை ஜெயிக்க வச்சு அழகு பார்க்கறது மிதனம் வந்துட்டு உத்தமமான ராசி இதுதான் சொல்லுவாங்க ஊராம்புள்ளையே வந்து ஊட்டி வளர்க்கறாங்க அப்படின்னு அது வேற கதை அது பழமொழியை விட்டுடுங்க மத்த வாழ்க்கைக்காக பிறவி எடுத்த ராசியில சொல்லிட்டு போலாம் நல்ல புத்திசாலிங்க திறமசாலிங்க எதையுமே சமாளிக்கூடிய சாமர்த்தியம் இருக்கு பேச்சு திறமை என்னங்க அதை பயன்படுத்துறது இல்ல இதுதான் குறை இதை இல்லைன்னு மிதனராசிக்காரங்க ஒருத்தங்க கூட மறுக்கவே முடியாது சரிங்க இப்போ வந்து நான் மிதுன ராசிக்காரளுக்கு ஒரு விஷயம் சொல்றேன் உங்களுக்கான பலன்களை நான் வந்து அக்யூரேட்டாக சொல்கிறேங்கிறதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன் இந்த நிமிஷம் உங்களுக்காக நீங்க சிந்திக்கல இந்த நிமிஷம் உங்களுக்காக நீங்க செய்யக்கூடிய வேலையில இல்லை உங்களுக்காக ஒரு இடத்துக்கு நீங்க போயிருக்க மாட்டீங்க மற்றவங்களுக்காக அது வந்து ஏதாவது வகையில கூட போறதுவங்களுக்காக இருக்கட்டும் பெத்த பிள்ளைகளுக்காக இருக்கட்டும் அப்பா அம்மாவுக்கு இந்த மாதிரி தனிப்பட்ட முறையில் உங்களுடைய வளர்ச்சிக்காக உங்களுடைய சந்தோஷத்துக்காக உங்களுடைய தேவைக்காக போயிருந்தீங்க அப்படின்னு உங்களால் சொல்ல முடியுமா ஏன்னா மிதனத்துக்கு வந்து அதை செட்டே ஆகாது இன்னும் ஒரு படி மேல சொன்னால் காகத்தோட அந்த மிதனராசிக்களை நீங்க ஒப்பிடலாம் காகம் இப்படி தனக்கு கிடைச்ச சிறிது உணவு கூட கா காக்கான்னு கத்தி எல்லாரையும் கூப்பிட்டு ஒன்னா பகிர்ந்து சாப்பிடுமோ அது கூட வந்து அதுக்கு கொஞ்சம் சாப்பிடும் ஆனா மிதுனம் அப்படி கிடையாது எல்லாருக்கும் வாய்ப்புகளை வள்ளி கொடுத்துட்டு சும்மா உக்காந்துட்டு இருக்கும் ஆனா இவங்க கிட்ட வாய்ப்பை பயன்படுத்தினவங்க முன்னாடி விட்டு பின்னாடி பேசுவான் ஏன்ன தெரியாம பேசுவான் அவளாம் புத்திசாலி தரமசாலி நமக்கு ஒரு விஷயம் செஞ்சு கொடுக்குறானாக்கா அவனுக்குலாம் ஆதாயம் இல்லாம இருக்குமா அட பாவிகளா அவன் தட்டில் சோரே இல்லைடா எல்லாத்தையும் உங்களுக்கு கொடுத்துட்டு உங்களை சாப்பிட வச்சிட்டு அதுவே போதும்னு இருக்காண்டான் திருப்தி காண்டி அவன் வந்து பண்ணிட்டுருக்காண்டா அது யாருக்கும் புரியாது ஸோ மிதுனத்துடைய வாழ்க்கை நல்லா இப்படி தான் போயிட்ருக்கு அது சொல்லுவாங்க இல்லையா கழுத்து அறுத்து ரத்தத்தை கொடுத்தாலையும் யாரும் நம்மளை நல்லவன்னு சொல்கிறதுக்கு ஆள் இல்லைப்பா அது மிதுனத்துக்கு உண்மை அப்போ என்ன பண்ணணும் மிதுனம் வாழ்க்கையில் இவ்வளோ கஷ்ட காலத்தை போராட்ட காலத்தை மாத்துறதுக்கு என்ன வழி அதை சொல்கிறதுக்கு தான் இந்த பதிவு பிரம்மன் உங்க தலையில என்ன எழுதியிருப்பாரோ கிருக்கிருக்காரா இல்ல உண்மையாவே ஏதாவது ஒரு காலகட்டத்தில் நடக்குமா இதை தெளிவுபடுத்துறதுக்கு தான் இந்த பதிவு இருக்குது இந்த பதிவு உங்களுக்கு ஆறுதலா இருக்கும் வழி காட்டுதலா இருக்கும் அடுத்த உங்களுடைய எதிர்காலம் எப்படி நீங்க அமைச்சுக்கணும்ன்றத ஒரு திட்டமிடுதலோட இருக்கும் சரிங்களா சோ இப்போ இந்த வீடியோ பத்தி பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல முதலாசிகளுக்கு ஒரு ரிக்வஸ்ட் சொல்றேன் உங்களுடைய பெயர் உங்களுடைய ஊர் உங்க ராசி உங்க நட்சத்திரம் இதோட உங்களுக்கு ஏதாவது ஒரு கேள்விகள் இருக்கும் இல்லையா இல்லை ஏதாவது ஒரு வேண்டுதல் இருக்கும் இது நடக்கணும் இது நடக்கூடாது அந்த மாதிரி அதையும் சேர்த்து பதிவிடுங்க அதற்கான பதில் உடனடியாக கமெண்ட் பாக்ஸ்லேயே நாங்கள் வந்து சொல்லிடுறோம் ஆனால் கூடிய விரைவில் நம்ம வந்து ஜாதகம் பார்க்கறதுக்குமே ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்போ நீங்கள் தெளிவாக பார்த்துக்கலாம் இதோட மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நிறைய பொருட்களை தாண்டி வந்துட்டோம் சொன்ன மாதிரி எதையுமே வந்துட்டு சிறப்பா அது நமக்காக அமைய மாட்டேங்குது மத்தவங்களுக்காக சிறப்பா செஞ்சு கொடுத்தாலையும் மற்றவங்க அதை பயன்படுத்திக்கிட்டு நம்மள தான் செய்கிறாங்க இருந்தாலும் அதை திரும்ப திரும்ப அவங்க நம்மக்கிட்ட உதவி வாங்குவாங்க பின்னாடி போயிட்டு நம்மள தப்பா பேசுவாங்க அது நமக்கு அதுக்கும் படும் அதை வந்து நம்ம வெளிப்படியா தெரிஞ்சுமே திரும்பவும் அவங்க உதவி கேட்குறப்போ ஆடா அன்னைக்கே வந்து நம்ம உதவி வாங்கிட்டு நம்மளை தப்பா பேசினா இப்போ நம்ம உதவி செய்யக்கூடாதுன்னு ஒதுங்குறதுக்கும் இந்த மிதத்துக்கு தெரியாது திரும்ப திரும்ப உதவியும் செய்யும் திட்டம் வாங்கிக்கும் அசிங்கமும் படும் அவமானம் படும் இதுதான் புதன் சோ இப்படி இருக்கக்கூடிய நிலையில எந்தெந்த இடங்கள்ல பிரம்மன் அப்படி உங்களுக்கு வந்து எழுதி வச்சிருக்கான் உங்களை பொறுத்த வரைக்கும் பிரம்மன் எழுதிய தலைவிதினை கூட வச்சுக்கோங்க ராசியில பிறந்தவங்க சிறு வயதுல கல்வியால உயர்வை அடைவீங்க நடுத்தர வயதுல உங்களுடைய நுண்ணு செல்வத்தை சேர்த்துடுவீங்க சிந்தனையால நிறைய பலன்களை கண்டு கொள்வீங்க கலை வணிகம் நுண்தொழில் கணக்கியல் வழக்கறிஞர் ஆசிரியர் ஊடகம் இந்த மாதிரியான துறைகள் எல்லாம் மிதிரத்திற்கு இன்னும் அதீத வளர்ச்சி கொடுக்கும் வார்த்தை வந்து பார்த்தீங்கக்கா பிரம்மனுக்கு சமங்க சொன்ன சொன்ன வார்த்தையில் நினைப்பீங்க சொன்னது ஒன்று செய்கிறது ஒண்ணு எல்லாம் கிடையாது சொல்லுல சுத்தம் இருக்கும் வாக்கு சுத்தம்னு சொல்லுவாங்க இல்லையா வாக்கு போச்சு உசுரே போச்சுன்ற அளவுக்கு தான் கொடுத்த வாக்கு காப்பாற்ற உசுரையும் பணைய வைப்பாங்க அதே போல இவனுடைய மனசுல எப்ப பார்த்தாலே ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருக்கும் எதுவுமே வந்து உங்களுக்கு திருப்தியா அமையாது ஆனா இவங்களுடைய செயல்பாடுகளை பார்த்து வியப்படிவாங்க அப்பா இவனுக்கு இருக்கிற புத்திசாலித்தனத்தில் கொஞ்சம் இருந்தாலும் நம்ம எங்கேயோ போயிடுவோமேன்னு யோசிப்பாங்க உண்மைதான் ஆனா இவ்வளோ புத்திசாலித்தனம் தனம் இருந்துமே மிதினம் வந்து கஷ்டப்படும் ஏன்னா தனக்காக அதை பயன்படுத்தாது அதிருப்தி அடையாது ஆ பரவாயில்ல பார்த்துக்கலாம் ஏன்னா புத்தி இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க அசால்ட்டா இருப்பாங்க அதுதான் மிதினத்திற்கு அதீத இடங்கள்ல அந்த அசால்ட் கேர்லெஸ் அதனாலவே நிறைய வாய்ப்புகளை இழந்திருப்பீங்க அப்படின்னா திரும்பவும் வாய்ப்புகளே வராதுங்கிறது எழுதப்பட்ட விதி மித ரசிகர்கள நான் ஒரு கேள்வி கேட்குறேன் இது நாள் வரைக்கும் உங்க மனசத்தொட்டே சொல்லுங்க ஒரு வாய்ப்பு நல்ல வாய்ப்பு அதை கரெக்டா பயன்படுத்திருந்தா நீங்க நல்லா இருந்திருப்பீங்கன்னு சொல்லுவீங்க அந்த வாய்ப்பு திரும்ப வந்ததா சோ அந்த வாய்ப்பை நீங்க பயன்படுத்துறீங்களா இதெல்லாம் நான் ஏன் உங்களுக்கு இப்ப சொல்லி தரேன்னா நீங்க உங்களே பரிசோதிச்சுக்கணும் என்னடா இங்க தப்பு பண்ணீங்க அப்படிங்கறத நீங்க உணர்ந்தா மட்டும்தான் அடுத்து வரக்கூடிய நாட்களையாவது நீங்க சீரும் சிறப்பா வாழ்றதுக்கான வழி போறக்கும் நான் சொல்றேன் இத பண்ணுங்க இத செய்யுங்கன்னு சொல்லிட்டு அது வழி காட்டல செய்யக்கூடிய மனத்தரமா உங்ககிட்ட இருக்கணும் ஓகேவா சோ மனசை நீங்க கட்டுக்குள்ள வச்சுக்கணும் மனசை வந்து ஒருநிலைப்படுத்தணும் கண்டிப்பா மிதனராசிக்க யோகா கத்துக்கிட்டே ஆகணும் தினமும் ஒரு பத்து நிமிஷமாவது நீங்க யோகா செஞ்சே ஆகணும் மனசை ஒருவேளை படுத்திட்டா மிதுனம் மாதிரி ஒரு உயர்வான ஆற்றல் நீங்க பார்க்கவே முடியாது நினச்சத சாதிக்கூடிய திறமை உங்ககிட்ட இருக்கு ஸோ உங்க வாழ்க்கையை வரைக்கும் முக்கியமான கட்டங்கள் என்ன தெரியுமா இருபத்தி ஒரு வயதில் திடீர் மாற்றம் வரும் முப்பத்தி ரெண்டு வயதில் பெரிய வெற்றி வரும் நாற்பத்தி எட்டு வயதில் பூரண நிம்மதி கிடைக்கும் சந்திரம் பாதிக்கிறப்போ மன அழுத்தம் வரும் புதன் வலிமையாக இருக்கிறப்போ கோடீஸ்வர யோகம் வரும் இதோட நான் மிதனராசிகளுக்கு சொல்லக்கூடிய ஒரு பெரிய ஜாக்பர்ட் விஷயம் என்ன தெரியுமா ஒரு வாழ்க்கையின் சூச்சமும் கூட வச்சுக்கோங்க பேச்சு தான் உங்களுக்கு உயர்வு உங்க வாழ்க்கையில எழுதப்பட்ட விதி என்னதான் பேசி பேசி சாதிக்கூடியவங்க பேசி பேசி இவன் அவன் இவெல்லாம் எப்படிதான் கத்துக்கிட்டான்னு தெரியல எப்படி பேசினாலையும் நம்மளை மடக்கிறான்ப்பா அப்படின்னு சொன்னா அவங்கள மடக்கி பேசுறாங்கனாக்கா அவங்க வந்து யாரா இருப்பாங்க மிதனராசிகள்லாம் இருப்பாங்க இதோட அதிகாரம் பண்ணக்கூடிய இடத்துல அரசாங்க உத்தியோகத்துல நிறைய ஒரு துறை வழிநடத்தக்கூடிய இடத்துல முதிராசிகள் இருப்பாங்க உங்களுக்கு கோடீஸ்வர யோகம்ங்கிறது எங்க முப்பத்தி எட்டு வயதுக்குள்ள முக்கிய திருப்பம் வரும் அதே போல நாற்பத்தி ரெண்டு நாப்பத்தி எட்டு வயதுல உறுதி செய்யப்பட்ட சொத்து சேர்க்கை இருக்கு கண்டிப்பா அந்த நேரத்துல நீங்க சொத்து வாங்குவீங்க இப்போ உங்களுக்கான பரிகாரம் வாழ்க்கை மேம்படுத்திக்கணும் நீ சொன்னதெல்லாம் வாஸ்தவம் தான் நாங்கள் அப்படி தான் இருக்கோம் மாற்றிக்க ட்ரை பண்ணுறோம் பட் முடியல இருந்தாலும் ஏதாவது பரிகாரம் இருந்தால் சொல் கொஞ்சம் நாங்கள் ட்ரை பண்ணுறோம் கண்டிப்பாக ஒவ்வொரு புதன்கிழமையும் ஒரு நூற்றி எட்டு முறை கட்டாயம் வந்து நீங்கள் அந்த நாளில் பச்சை நேரத்தை பயன்படுத்தணும் அது உடையாவோ ஏதாவது ஒரு பொருள் வகையிலையோ அதே போல் பச்சை காய்கறிகளை நீ தானம் கொடுக்கணும் பசு மாட்டிற்கு அகத்திக் கிரை உணவாக கொடுக்கணும் அதோட அந்த நாள் முழுக்கவே ஓம் புத்தாயே நம்ம இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லி முடிக்கணும் முடிஞ்சா எழுதுறது சிறப்பு அதே போல வறுமையால் வாடக்கூடிய படிக்கும் குழந்தைகளுக்கு பேனா பென்சிலு நோட்டு புத்தகம் இந்த மாதிரி அவங்கள படிப்புக்கு உதவி செய்யறது சிறப்பு இப்போ இன்னொரு ஒரு சூட்சமாக சொல்லி தரேன் கேட்டுக்கோங்க இப்போது மிதன ராசிக்காரங்க இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய அதிபதி புதன் உங்களுடைய அதிபதி வலிமையாக இருந்துட்டா நீங்கள் இவ்வளோ கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்லை ஸோ தெரிஞ்சவங்க புதன் பகவானை வலிமைப்படுத்துறதுக்கு என்னென்ன வழியோ அதை செஞ்சுப்பாங்க தெரியாதவங்களுக்கு நான் தரது என்னென்னா உங்களால் எப்போலாம் முடியுதோ ஒரு நூறுரூவா சம்பாதிக்கிறீங்களா ஒரு ஒரு ரூபாய்க்கு ஒரு பென்சிலோ ஒரு ரப்பரோ ஒரு பல்பமோ உங்க தெருவுகள்லையோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ ஏழை குழந்தைங்க இருப்பாங்க அவங்களுக்கு படிப்புக்கு ஒரு ரூபாய் கொடுங்களேன் ஏதாவது ஒரு வகையில் இதனால புதன் பகவானிய அணுகிரகம் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும் புதன் பகவானிய நிலை வலுவாக போது உங்களுக்கான வாய்ப்புகள் வாசப்படில அப்படின்னு நிற்கும் இந்த வேலையா அந்த வேலையாங்கிற மாதிரி அதாவது புதன் பகவான் உங்களுக்கு வலிமையா இருந்துட்டார் நீங்க வந்து ஒரு உத்தியோகத்துக்கு ஆசைப்படுறீங்க அரசாங்க உத்தியோகம் வச்சுக்கோங்க இப்போ வரக்கூடிய எல்லா அரசாங்க எக்ஸாம்ஸும் எழுதிட்டு இருக்கீங்க இப்ப ஏதோ ஒரு கோல்மல் நடக்குது நான் வந்து அதை பத்தி பேசல அதை விட்டுடுங்க பட் புதன் பகவானை அதிபதை கொண்ட மெதிரி அரசாங்க உத்தியோகத்தை ட்ரை பண்ணா ஒரு வேலை இல்லை நீங்க எழுதுற எல்லா எக்ஸாம் பாஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் அமையும் நீங்களா தேர்ந்தெடுக்கிற மாதிரி இருக்கும் இந்த வேலைக்கு போலாமா அந்த வேலைக்கு போலாமா ஏன்னா அந்த அளவுக்கு புதன் பகவான் உங்களுக்கு வாய்ப்புகளை அள்ளி கொடுப்பாரு ஒருவேளை மிதன ராசிக்காரர்கள் வேலைக்கே போராடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிபதி சரியான நிலையில இல்ல வலுவாக இல்லைன்னு அர்த்தம் அவரை வலுப்படுத்திட்டீங்கன்னா வேலைங்கிறது ஈஸி அரசாங்க உத்தியோகம் உடைய கனவு நனவாகிடும் இதுல புதன்கிழமைகள்ல பச்சை நிற உடைகளை தானமா கொடுங்க பச்சை நிற உடைகளை நீங்க அணிஞ்சுக்கோங்க பச்சை காய்கறிகளை அது நவகனில் விற்றுக்கூடிய புதன் பகவானுக்கு பச்சை பயிறு நைவேத்தியமாக கொடுக்கறது அதே போல் அவருக்கு பச்சை வஸ்திரம் சாற்றி வழிபாடு செய்யறது இதெல்லாம் உங்களுக்கு புதன் பகவானுடைய நிலையை வலுப்படுத்தி உங்களுடைய நிலையுமே வந்துட்டு வலுவாகும் அதே போல நாகராஜர் அல்லது புதன் பகவான் கோயிலில் பிரார்த்தனை செய்கிறது சிறப்பு வீட்டிலன்னு பார்த்தோம்னா வடகிழக்கு முகமாக நீங்கள் படுக்கணும் கம்ப்யூட்டர் புத்தகங்கள் கலைப்பொருட்கள் இதெல்லாம் எங்கே வைக்கணும்னாக்கா வடமேற்கு பகுதியில் வச்சீங்கன்னா உங்களுடைய புத்திசாலித்தன்மை உயரும் இதோட உங்கள் தலைவிதியை மாற்றக்கூடிய வழியை சொல்கிறேன் இது வந்து ரொம்ப முக்கியமானது எழுதி கூட வச்சுக்கலாம் தலைவிதி பேசும் வார்த்தைகளால் எழுதப்பட்டது இதனால மிதனராசி நல்ல வார்த்தைகளை பேசுனா போதும் அதே போல எக்காரத்தை கொண்டு எந்த தலையே போகக்கூடிய சூழ்நிலை வந்தாலும் சரி போய் பேசுறாதே அது ஒட்டு மொத்தம் உங்கள் தலைவதியை வந்து பார்த்தோன்னாக்கா நல்லா இருக்கக்கூடிய கூட கோணல் மணலாக்கிரும் ஸோ மிதிரத்திற்கு ஒரே சொச்சுவும் பேச்சு தான் உயர்வு வரும் உங்களுக்கு அதுவும் நல்ல வார்த்தைகளை பேசினீங்க நல்லதே நடக்கும் மிதராசிக்கார்கள் நீங்கள் சொல்றீங்க நான் நல்லா இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா நல்லா இருப்பீங்க நீங்க மத்தவங்களை வாழ்த்தி பாருங்களேன் இல்ல ஒரு நான் முன்னாடி சொன்ன இல்லையா மத்தவங்களுக்காக நீ வேலை செய்றீங்க மத்தவங்களுக்காக நீங்கள் வந்துட்டு நிறைய விஷயங்களை விட்டு கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் நீங்கள் கொடுக்குறது நீங்கள் சொல்கிற ஆலோசனை எல்லாம் பழிக்கிறது காரணமே உங்களுடைய வாக்கு தான் பிரம்மன் உங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆயுதம் வலுவான ஆயுதமே வந்துட்டு உங்களுடைய பேச்சு தான் உங்களுடைய நாக்கு தான் ஸோ அதனால தான் நீங்கள் சொல்றது நீங்கள் மற்றவங்களுக்கு செய்யக்கூடிய உதவிகள் எல்லாமே பல மடங்கு பெருகி போகுது உங்களால் மற்றவங்க நல்லா இருக்கிறதுக்கான காரணமும் கூட இதுவாக தான் இருக்கு புரியுதுங்களா உங்களுக்கு அப்போ பிரம்மன் உங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய மிகப்பெரிய பொக்கிஷம் மிகப்பெரிய வரம்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய நாக்கு உங்களுடைய பேச்சு இங்க சொன்னா அது பழிக்கும் அதே போல உங்களுக்கு புத்திசாலித்தனத்தை நல்ல வழியில பயன்படுத்துங்க உங்ககிட்ட வந்து உதவி கேட்கிறான் அப்படின்னா கண்மூடித்தனமா செய்யறதுமே நீங்க தவிர்த்தி ஆகணும் ஏன்னா அவன் தப்பான விஷயத்த கூட உங்களை திட்டமிடுதலோட வந்துருவான் உங்ககிட்ட நல்ல மாதிரியே ஒரு ஆலோசனை வாங்கிட்டு போய் அதை வேற மாதிரி பயன்படுத்துறா அது தேவையில்லாத சங்கடங்களை உங்களுக்குமே கூட கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு ஸோ மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுக்கு முன்னாடி யோசிச்சுக்கோங்க இப்ப உங்களுக்கான பரிகாரங்களை சொல்றேன் நோட் பண்ணிக்கோங்க பணமே இல்லை எவ்வளவு பணம் வந்தாலும் எங்க போகுதுன்னே தெரில பண வீழ்ச்சி இருக்குன்னா புதன்கிழமைகள் தோறும் புதன் காயத்ரி மந்திரத்தை நூத்தி எட்டு முறை நீங்க ஜபம் பண்ணணும் அதே போல திருமண தடைகள் இருக்கு அப்படின்னா வியாழக்கிழமை குரு பக்தியோட குரு பகவானை வழிபாடு செய்யணும் குரு பகவானுக்கு ஹோமம் நடத்துறது இன்னும் சிறப்பு அதே போல வியாழக்கிழமைகளை மஞ்சள் நடத்த அதிகம் பயன்படுத்துங்க மங்களகரமான மஞ்சள் பொருட்களை வந்துட்டு தானம் கொடுங்க தினமுமே வந்துட்டு நெத்தியில மஞ்சள் இட்டுக்கொள்வது சிறப்பு ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி அதே போல உங்களுடைய மனக்கவலைகள் விலகணும் அப்படின்னா மாட்டிற்கு எப்பெல்லாம் உங்களால் முடியுதோ அப்போல்லாம் கிரையும் மற்றும் பச்சை பயிறு வெள்ளம் கலந்து உணவாக இங்க கொடுக்கணும் வேலையில் தடை ஏற்படுது அப்படின்னா நவகிரக சாந்தி ஹோமம் நடத்தணும் புதனுடைய பீஜ மந்திரத்தை அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கணும் அதே போல் உங்களுக்கு செல்வாக்கு தரக்கூடிய கோயில்கள்னு பார்த்தோம்னாக்க சனி தோஷம் கூடிய திருநள்ளாறு சனீஸ்வரர் பகவான ஒரு படம் வழிபாடு செஞ்சுடுவாங்க அதே போல காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் பகவானிய கிரக நிவாரணத்துக்கு இந்த தெய்வம் உங்களுக்கு அதே போல முருகப்பெருமா தன்னுடைய அனுகிரகம் வேணுனாக்க இவரை நீங்கள் வழிபாடு செய்யலாம் இதோட கிருஷ்ணர் விநாயகர் அண்ணாமலை குறிப்பா இவங்களை புதன்கிழமைகளை வழிபாடு செய்யறது இன்னும் சிறப்பை கொடுக்கும் இதோட உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் ஐந்து பதினான்கு இருபத்தி மூணு இது வந்து புதன் சார்ந்த எண்கள் இது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அதே போல அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் புதன் மற்றும் வெள்ளி அதிர்ஷ்டமான திசைன்னு பார்த்தீங்கன்னாக்கா வடக்குங்க அதே போல நாளும் பொழுது உங்களுக்கு நல்லதா இருக்குன்னா தினமும் காலையில் ஏஞ்ச உடனே ஒரு அஞ்சு நிமிஷம் உக்காந்து இன்னைக்கு நம்ம என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் திட்டமிடுதல் வந்துட்டு கைப்பட நீங்க எழுதி வச்சுக்கணும் ஓகேங்களா இது வந்துட்டு உங்களுக்கு இன்னும் மேன்மை ஏற்படுத்தும் நான் முன்னாடி சொல்லிட்டேன் புத்தி புதன் அவரை பொறுத்த வரைக்கும் கல்வி விஷயத்துல உயர்வை கொடுக்கூடியவர் உங்களுக்கு உயர்வு வேணும்னா தினமுமே நீங்கள் அந்த பேப்பர் பேனாவே எடுக்கணும் எழுதியே ஆகணும் ஓகேங்களா அதோட உங்களுக்கு பண வரவு அதிகமா வரணும்னா உங்களுடைய வரவு செலவு தினமுமே வந்து கணக்கு பார்த்துக்கிட்டே இருக்கணும் ஏன்னா வங்கியில கணக்கு பார்க்க பார்க்க தான் அங்கே வந்து பணம் சேர்ந்துகிட்டே இருக்கு அதே போலதான் மிதனராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய சூட்சம் இது யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க நீங்க அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரவு செலவை கணக்கு பார்த்துக்கிட்டே இருக்கணும் இதுவே உங்களுக்கு மிகப்பெரிய பண வரவை தரக்கூடிய பரிகாரம் அதே போல திரும்ப சொல்றேன் புதன் உங்களுக்கு கொடுத்த வரம் என்ன வாக்கு பிளஸ் புத்தி இந்த வரத்தை மட்டும் ஒழுங்கா பயன்படுத்திட்டான் யாராலுமே தடுக்க முடியாத வளர்ச்சி மிதனராசி அடையும் பேசுறதுனாலயே பாலம் கட்டக்கூடியவங்க அறிவாள உலகை உயர்த்தக்கூடியவங்க நீங்க ஸோ மிதன சும்மா சாதாரணமான ராசி இல்ல இந்த உலகத்தையே ஒரு கை பார்க்கக்கூடிய தான் அதை நம்ம எப்படி பயன்படுத்தாம உங்களுடைய புத்தியை வந்து கிடத்துல போட்டு வச்சிருக்கீங்க உங்களுக்காக பயன்படுத்துங்க உயர்வை நோக்கி பயணம் பண்ணுங்க தெய்வ அனுகூலம் பரிபூர்ணமா இருக்கு சில நேரங்களில் நீங்க சோர்ந்து போக்குறப்ப யோசிச்சிருப்பீங்க எந்த தெய்வம் நமக்கு துணை இல்லைன்னு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது உங்களுடைய புத்தியே உங்களுக்கு தெய்வம் கொடுத்து தான் அதை பயன்படுத்தாம இருக்கிறது உங்களுடைய என்ன சொல்றது அறியாமைன்னு சொல்றதா இல்ல சோம்பல்னு சொல்றதா மாத்திக்கோங்க மாற்றம் உண்டு ஏற்றம் உண்டு வாழ்க வளமுடன்